27ஆம் தேதி கேரளா லாட்டரி சம்ருத்தி 13 அனுகூலங்கள். 26ஆம் தேதி கொடுத்த ரிசல்ட்டு ஆல் போர்டு 9 வின்னிங் வந்திருக்கு. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துடலாம் பாருங்கள். ஜஸ்ட் மிஸ் ஆச்சு, ஏபி போர்டு மாற்றி வச்சிட்டேன். ட்ரீம் லாட்டரி 1 மணி கெஸிங் கொடுத்துல A board C board winning வந்திருக்கு. ஆல் போர்டுக்கு அதே மாதிரி வின்னிங்கு. சிங்கிள் போர்டில் கொடுத்தா சி போர்டு வின்னிங் வந்திருக்கு. டிஆர் லாட்ரி வீடியோ வேணும்னா டிஆர் ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டிஆர் லாட்ரி 2025ன்னு போட்டு நம்ம சேனல் வரும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். 27ஆம் தேதி ஆல் போர்டுக்கு 1 5, இது பிசிஐ பேஸ் பண்ணி வச்சுருக்கேன் நண்பா. சி போர்டுக்கு 0 வந்ததுனால 1, பி போர்டுக்கு 6 5. ரிசல்ட்டை பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு 8, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 1. அதே இது உல்ட்டாவும் மாற்றி வச்சுருக்கேன். இன்னொரு முறை ஏ போர்டுக்கு 6, பி போர்டுக்கு 8, சி போர்டுக்கு 1 7. இப்படியும் மாற வாய்ப்பு இருக்குது. இப்போ சிங்கிள் போர்டில் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்ததையும் ரெண்டு நம்பரை கொடுக்குறேன். அந்த நம்பரை இதுலேருந்து எடுத்து கெஸ் பண்ணி எடுத்துங்க. 6 8, பி போர்டுக்கு 1, 5 8, சி போர்டுக்கு 1 7. நான் பி போர்டு ஏ போர்டுக்கு 9 பி போர்டுக்கு 8ஆகவும் மாற்றலாம். Draw number B result B போர்டுக்கு 6 வந்துச்சு, 7ஆக வரும். சிங்கிளாக 0 வந்தோன்னா 1 எடுத்துக்கோமா, 1 மிஸ் ஆச்சுன்னா பி போர்டுக்கும் சி போர்டுக்கு 9 வரும். ஏ போர்டுக்கு 2 6 8, ஏன்னா 9 வந்தனால அப்படியே உல்ட்டா கூட சேஞ்ச் ஆகும் ஏ போர்டில். பி போர்டுக்கு 5 4 7, சி போர்டுக்கு 1 7 9. அதே மாதிரி டிஆர் லாட்டரி 1 மணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அடுத்த ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு கெஸ் பண்ணிக்கிடுங்க கேஎலுக்கு. மேக்ஸிமம் அதை அப்படியே அடிக்கிறான். அதே மாதிரி டிஆர் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அடுத்த நாள் அடிக்கிறான். முடிஞ்ச அளவுக்கு கேரளா லாட்டரியும் டிஆரையும் மேட்ச் பண்ணி அடிங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி கேஎலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஆர் லாட்டரி வீடியோ ஃபேஸ்புக்கில் போய்ட்டு பாருங்கள். Thank you friends.